பகுதி 1. சென்னை நகரின் வெளிப்புறத்தில் இருந்த அந்த பழைய பங்களா இரவின் மழுங்கிய அமைதியில் மூழ்கியிருந்தது. திடீரென்று அந்த அமைதியை கிழித்து ஒரு பயங்கரமான கத்தல் வெளிப்பட்டது. அந்த நேரத்தில் மின்சாரம் தடைபட்டு வீடு முழுவதும் இருளில் மூழ்கியது. வெளியில் காவலன் தனது குடிசையில் இருந்தான். உள்ளே நடந்த சத்தம் கேட்டு திடுக்கிட்டு ஓடினான். ஆனால் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் பயத்தில் விலகி நின்றான். சில நிமிடங்களில் போலீஸ் வந்தடைந்தனர். மின் விளக்கின் ஒளியில் அவர்களின் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. அந்த வீட்டு நடுவில் செல்வாக்கு மிக்க அரசியல்வாதி முருகேசன் தரையில் இரத்தத்தில் மிதந்து கிடந்தார். அவரது கண்கள் பாதி திறந்து மரணத்தின் மர்மக் கதை சொல்லும் போலிருந்தது. போலீசார் ஒருவருக்கொருவர் பார்வை மாற்றிக்கொண்டனர். இங்கு நடந்தது சாதாரண விபத்து அல்ல, இது ஒரு திட்டமிட்ட கொலை. கதை தொடக்கம். பகுதி 2. அடுத்த நாள் காலையில் கொலை செய்தி முழு ஊரிலும் பரவி கலக்கம் உருவாக்கியது. மக்கள் குழப்பத்துடன் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் சம்பவ இடத்துக்கு வந்தார் குற்றப்புலனாய்வு அதிகாரி விக்ரம். அவரது கண்கள் கூர்மையாகச் சுற்றி பார்த்தன. அவர் போலீசாரிடம் உறுதியுடன் சொன்னார், இந்த இடத்திலிருந்து ஒரு நூலும் வெளியேறக்கூடாது. ஒவ்வொரு தடயமும் நமக்கு தேவை. சுற்றிலும் சும்மையாக இருந்த காற்று இப்போது பீதியால் கனத்தது. அருகில் கிடந்த தடயங்களை கவனமாக பார்த்து விக்ரம் மனதில் எண்ணினார், இது சாதாரண கொலை இல்லை. இதில் இன்னும் பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கிறது. கேமரா மெதுவாக அந்த தடயத்தை நோக்கி நெருங்குகிறது. திரை கருமையாக மாறுகிறது. அடுத்த எபிசோடு தொடரும். நேரம். சம்பவ இடத்துக்கு திடீரென்று பத்திரிகையாளர் மாயா வந்துவிட்டாள். முருகேசனுக்கு நிறைய எதிரிகள் இருந்தார்கள். யார் செய்திருக்கலாம்? கேள்விகள் கேட்கத் தொடங்கினாள். அதே நேரத்தில் குற்றப்புலனாய்வு அதிகாரி விக்ரம் அவளை பார்த்து எச்சரிக்கிறார். இது சாதாரண வழக்கு இல்லை. உன் உயிருக்கும் ஆபத்து வரலாம். ஆனால் மாயா சிரித்தபடி சொல்கிறாள், உண்மை கிடைக்கும் வரை நான் பின்வாங்க மாட்டேன். பகுதி 4. சம்பவ இடத்தில் விசாரணை தொடங்கியது. குற்றப்புலனாய்வு அதிகாரி விக்ரம் பாதுகாப்பு காவலனிடம் நெருங்கி கேட்கிறார், நீங்க என்ன பார்த்தீங்க? காவலன் வியர்வையால் நனைந்து குரல் நடுங்கிக் கொண்டு சொல்கிறான், சார், யாரோ வந்தார்கள், நான் பார்த்தேன், ஆனா சொல்ல முடியாது சார். விக்ரம் கடுமையாக கேட்கிறார், ஏன் சொல்ல முடியாது? உண்மை சொல்லாம விட்டா கொலைக்காரன் தப்பிச்சிடுவான். அந்த நேரம் காவலன் கண்ணை கீழே குனிந்து பீதியோடு பதிலளிக்கிறான், சார், சொல்லினா என்னை கொன்று விடுவாங்க. அந்த முகம் இன்னும் கண்முன்னே இருக்கு. ஆனா சொல்ல முடியல. சுற்றிலும் அமைதி, காற்றின் சத்தம் மட்டும். விக்ரம் அவனை கவனமாக பார்த்து மெதுவாக சொல்கிறார், பயம் உண்மையை மறைக்கக் கூடாது. நீ சொன்னால் உன்னை காப்பாத்துவது எங்களோட வேலை. ஆனால் காவலன் தலை அசைத்து பின்வாங்குகிறான். காவலனின் கண்களில் பயம், விக்ரமின் முகத்தில் குழப்பம். அந்த மௌனம், அந்த பயம் சம்பவ இடத்தின் முழு சூழலையும் இன்னும் மர்மமாக்கியது. கதையை விறுவிறுப்பாகியது. பகுதி 5. கதை தொடர்கிறது. இரவு நேரம். பெரிய பங்களாவின் சிசிடிவி காட்சிகள் பார்க்கப்பட்டன. அதில் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகத் தெரிய வந்தது.
பெரிய கதவை உடைத்துக் கொண்டு ஒரு கருப்பு கார் உள்ளே நுழைந்தது. சில நிமிடங்களில் வெளியேறியது. ஆனால் காரின் எண் பலகை மங்கலாக இருந்தது. விசாரணையை முன்னெடுத்து வந்த அதிகாரி விக்ரம் தனக்குள் சொல்லிக் கொண்டார். இந்த கார்தான் நமக்கு முதல் சாவி. ஆனால் இதன் பின்னால் யார்? முடிவு இன்னும் தெரியவில்லை. மர்மம் தொடர்கிறது. பகுதி 6 இரவு. விசாரணை தீவிரமாக நடக்கிறது. விக்ரம் அருகிலிருந்தவர்களை அழைத்து கேட்கிறார். டிரைவர் பதறிய குரலில், சார், அந்த கருப்பு காரை பார்த்தேன். ஆனா கண்ணாடி கருப்பாக இருந்தது. உள்ளே யாரும் தெரியல. ஒரு பெண் கொலை நடக்க அரை மணி நேரம் முன்பே யாரோ சத்தமாக வாக்குவாதம் பண்ணினாங்க சார். விக்ரம் அமைதியாக குறிப்பு எழுதுகிறார். அவரது மனதில் ஒரே சிந்தனை. இந்த கொலையை யார் செஞ்சிருப்பாங்க? யோசனையோடு இருங்கள். அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பகுதி 7. மாயா தனியாக உண்மையை தேட ஆரம்பித்தாள். அவள் சென்ற இடம் அரசியலின் இருண்ட பக்கம் தெரிந்த ஒருவரிடம். பழைய அரசியல் தொடர்பாளர் மெல்லிய குரலில், முருகேசன் ஒரு சக்தி வாய்ந்த கும்பலை எதிர்த்து கொண்டிருந்தார். அவர்களோடு சண்டை போட்டவர் உயிரோட பிழைத்ததே இல்லை. பகுதி 8. விக்ரம் தனது நெருங்கிய நண்பர் கிஷோர் ஒரு திறமையான கம்ப்யூட்டர் ஹாக்கர். அவர் CCTV வீடியோவை கவனமாக பெரிதாக்கி பார்க்கிறார். கிஷோர் சிரித்தபடி சொல்கிறார், பாருங்க விக்ரம், கண்ணாடியில் ஒரு எண் பிரதிபலிச்சிருக்கிறது. அது கார் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரின் கடைசி 4 இலக்கங்கள். விக்ரமின் கண்கள் பிரகாசித்தன. இப்போது அவர் வழக்கின் அடுத்த திறவுகோலை கண்டுபிடித்து விட்டார்.
பகுதி 9. அந்த கார் பதிவு ராஜேஷ் கம்பெனியோடது என்பதுதான் விக்ரமுக்கு கிடைத்த பெரிய குறிப்பு. நகரின் செல்வந்த வியாபாரி, முகத்தில் சிரிப்பு. ஆனா அந்த சிரிப்பின் பின்னால் ஏதோ இருள் பதுங்கிக் கொண்டிருந்தது. அவரது அலுவலகத்துக்குள் நுழைந்த விக்ரமிடம் ராஜேஷ் சிரித்தபடி சொன்னார், ஆமாம், அந்த கார் எங்களுடையதுதான். ஆனா அந்த இரவு அது என்கிட்ட இல்ல. யாரோ திருடிட்டு போயிட்டாங்க போல. பகுதி 10. அவரது குரல் அமைதியாயிருந்தாலும் கண்களில் மாறுபட்ட ஒளி தெரிந்தது. விக்ரம் சந்தேகத்தோடு தொடர்ந்து கேள்விகள் கேட்டார். அந்த இரவு காரை யார் பயன்படுத்தினாங்க? எந்த சாட்சியும் உங்களிடம் இருக்கா? ஆனால் ஒவ்வொரு கேள்வியையும் ராஜேஷ் சாமர்த்தியமாக தவிர்த்து விட்டார். பிறகு மெதுவாக விக்ரமின் அருகே குனிந்து குரலை குறைத்து சொன்னார், ஆபீசர், சில விஷயங்களை ஆராயக்கூடாது. உங்களுக்கே ஆபத்து வரும். அந்த எச்சரிக்கையை கேட்டவுடன் விக்ரம் கண்களில் உறுதியுடன் பதில் கூறினார். ஆபத்து எதுவாக இருந்தாலும் உண்மையை கண்டுபிடிக்காமல் நான் நிற்க மாட்டேன். அந்த நொடியில் அலுவலகத்தில் ஒரு கனமான மௌனம். ராஜேஷ் சிரித்துக் கொண்டே இருந்தார். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் இன்னும் ஆழமான நிழல் ஒன்று பதுங்கிக் கொண்டிருந்தது. பகுதி 11. முருகேசன் கொலை செய்தி இன்னும் சூடாக பரவி கொண்டிருந்த நேரம். நகரம் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வரவில்லை. அப்படியிருக்க மீண்டும் ஒரே மாதிரி இன்னொரு கொலை நடந்தது.
இந்த முறை ஒரு வழக்கறிஞர் தனது கார் உள்ளே சுட்டுக் கொல்லப்பட்டார். சாட்சி எதுவும் இல்லை. ஆனால் முறையே அதே மாதிரி. தலைப்பகுதியில் ஒரே குண்டு. சம்பவ இடத்தில் நின்ற விக்ரமின் மனதில் சந்தேகங்கள் பெருகின. இது சீரற்ற கொலை இல்லை, யாரோ திட்டமிட்டே அழித்து வருகிறார்கள் என்ற எண்ணம் தெளிவாக பதிந்தது. பகுதி 12. அவர் உடனே அந்த வழக்கறிஞரின் பின்னணி விசாரிக்கத் தொடங்கினார். விரைவில் கிடைத்த தகவல் விக்ரமுக்கு புதிரின் ஒரு துண்டை தந்தது. அந்த வழக்கறிஞர் முன்பு முருகேசனுடன் இணைந்து பல முக்கிய வழக்குகளை நடத்தியிருந்தார். இருவரும் சேர்ந்து ஒரு சட்டவிரோத கும்பலை எதிர்த்து மிகப்பெரிய வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அந்த வழக்கு அப்போது நகரை கலக்கியது. பல சக்தி வாய்ந்தவர்களுக்கு எதிராக போனது. இப்போது அந்த வழக்கில் ஈடுபட்டிருந்த இருவரும் கொல்லப்பட்டிருப்பது சாதாரண சம்பவமாக இருக்க முடியாது. விக்ரமின் உள்ளுணர்வு சத்தமாக கூறியது, இது ஒரே கும்பலின் பழிவாங்கல். அவர்கள் மெதுவாக திட்டமிட்டு அந்த வழக்கில் ஈடுபட்ட அனைவரையும் ஒன்றன் பின் ஒன்றாக அழித்து வருகின்றனர். இதுவே தொடர்ந்தால் இன்னும் பல உயிர்கள் ஆபத்தில் சிக்கப் போகின்றன. தொடரும் கொலை அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.